Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு Sweet டிஷ் தாங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக நம்ம பண்ணிடலாம். இது வந்து பொரி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நம்ம குழந்தைங்களாம் கொடுப்போம்ல அந்த பொரி தான். 2 கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு இதில் போட்டிருக்கேன், ஒரு கப்பு இது இருக்குது. சரிங்களா? இதையே நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் ஒரு 10-15 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? அதுவும் இது கூடவே போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ அடுப்பற்ற வச்சிட்டேன், ஸ்லோ ஃபயரில் வச்சுருக்கேன். இதை நம்ம வறுத்துக்கலாங்க. இது ரெண்டுத்தையும் ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா தான் இருக்கும். நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பி ஆகிறவரையும் நம்ம இதை வறுத்துடலாங்க. நான் ஸ்லோ ஃபயரில் வச்சு தான் வறுக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் வறுப்பட்டுதும் இப்போ எடுத்துடலாம். கொஞ்ச நேரத்தில் ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தா போதுங்க. பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டு எடுத்தது. சரிங்களா? அதுதான் எடுத்துடலாங்க. ரொம்பவும் ப்ரௌனாலாம் ஆக்கிடாதீங்க, போதும் லைட்டாக. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆறட்டும். எந்த கப்பில் நம்ம பொரி எடுத்தோமோ 2 கப்பு, அதே கப்பில் அரை கப்பு நான் சர்க்கரை எடுத்துருக்கேங்க. சரிங்களா? இப்போ அதை பொடிச்சிக்கலாம். அது கூட ஒரு 4 ஏலக்காவும் சேர்த்து பொடி பண்ணிட்டு வந்துடுறாங்க. பார்க்கலாம். இப்போ சர்க்கரை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம இதை ஒரு சன்னி வச்சு ஜலிச்சிக்கலாங்க. இதில் நம்ம ஏலக்காய் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் அந்த பிசுறு எதுனா இருந்தால் இதில் வந்துடும். சரிங்களா? இதில் கொட்டி ஜலிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வரும். அதெல்லாம் தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதே அளவு ஆற வச்சு பாலை காய்ச்சி ஆற வச்சுருக்குங்க. சரிங்களா? ஆறுன பால் தான் நான் ஊற்றுறேன், சூடாக ஊற்றுறாதீங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதில் 1/4 கப்பு எடுத்திருக்கேன். இந்த 1/4 கப்பை இதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதில் நம்ம கரைச்சி வச்சிடலாம். சர்க்கரையில் நான் கொஞ்சமாக தான் ஊற்றுறேன் பாருங்கள், மீதி வச்சிடுறேன். தேவைன்னா நம்ம விட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. பால் தேவைன்னா தான் நம்ம ஆட் பண்ணணும், இல்லைன்னா இல்லை.
ரொம்ப ஈஸியானதுங்க. குழந்தைங்களுக்கு வந்து தான் நீங்கள் இப்படி செஞ்சு கொடுக்கலாம். வீட்லேயே பொரி சர்க்கரை எல்லாமே வீட்டில் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்க ரொம்பவே ஈஸி, ரொம்பவே சிம்பிள். ஒரு 50 ரூபாயில் சூப்பரான ஒரு Sweet அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். அதில் வீட்லேயே செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும் இல்லைங்களா? அவ்வளோதாங்க. இதை வச்சிடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும், இந்த பாலும் இருக்கட்டும், தேவைன்னா விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை இதே மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிட்டு வந்துடுறேங்க. ரெண்டு பாகமாக பண்ணி பொடிச்சிடுறேன். ஆறிடுது பாருங்க. ஒரு பேட்ச் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இதில் கொட்டிக்கலாம். இப்போ இன்னொரு வாட்டி இதை திரும்பி இதை போட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இதையும் கொட்டிக்கலாம். பாருங்கள், ரெண்டு பாகம். இது சின்ன மிக்ஸ் இருந்தாலும் நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரே தடவையாகவும் அரைச்சிக்கோங்க. இதையும் போட்டாச்சுங்க. இப்போ நான் ஜலிச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஜலிச்சிக்கலாங்க. ஏன்னா அதில் முந்திரியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஒரு வேளை பெரிய பெரிய துண்டாக இருந்துட்டுன்னா அதை எடுத்துடலாம், அதுக்காக தான். ஒன்றும் இல்லைங்க ஜாஸ்தி, அவ்வளோதான். இல்லை எதுவும் இல்லை, எல்லாம் மிக்ஸ் ஆகி கிரைண்ட் ஆகிடுத்துங்க. ஓகே, இப்போ நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சர்க்கரை நம்ம கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, பாலும் சர்க்கரையும், அதில் நம்ம ஊற்றின பால் சரியாக இருக்குதுங்க, போதும் இதுவே. இப்போ கையை கொண்டு பிசைஞ்சு காட்டிடலாங்க. அப்படி உங்களுக்கு ரொம்ப இது லிக்விட்டாக தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க. திரும்பி ஒரு அரை கப்பு பொரியை பொடி பண்ணி இதிலே மிக்ஸ் பண்ணி நீங்கள் நல்லா அழகாக பிசைஞ்சிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துடுது நம்மளுக்கு.
ஓகே, இப்போ நான் இதை அச்சில் வச்சு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். நான் இப்போ ஒரு பிளேட் எடுத்து இதில் நெய் தடவி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி தடவி வச்சிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா பசைஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, இதில் எடுத்து இப்போ இப்படியே நம்ம செட் பண்ணலாங்க. செட் பண்ணிட்டு அப்புறம் கட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸிங்க. நம்ம ஸ்கொயராக கூட கட் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி கூட கட் பண்ணலாம், இந்த மாதிரி ரவுண்டாக வச்சு கூட கட் பண்ணலாம். நம்மளுக்கு எப்படி தேவையோ அப்படி, சரிங்களா? இப்போ செட் பண்ணி இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. பாருங்கள், ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. ஒரு நல்ல ஒரு Sweet ரெடி ஆகிடும் குழந்தைங்களுக்கு. அவ்வளோதாங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், நம்ம எடுத்துடலாம் இதை. பாருங்கள், நம்ம இதை அப்படியே நல்லா ஈவனாக பண்ணி வச்சிடலாங்க, ஸ்ப்ரெட் பண்ணி. இதை இப்போ நம்ம இதுலேயே எடுத்துடலாம், மோல்டு பண்ணி. வந்துடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. சரிங்களா? இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு எப்படி வேணுமோ நம்ம கட்டமாகவும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கேக் மாதிரி கட் பண்ண போகிறேங்க. எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் பூராத்தையும் கட் பண்ணிட்டு காட்டுறேங்க. எப்படியோ ஒரு எனக்கு ஏற்ற மாதிரி ஷேப்பாக வெட்டிட்டேங்க. இது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. காஜு கத்லி மாதிரி இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே புரியும். சரிங்களா? கட்டிங் வந்து நீங்கள் ஸ்கொயராக பண்ணிக்கோங்க, எப்படி வேணாலும் கேக் மாதிரி பண்ணிக்கோங்க, அப்படின்னா உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுங்கள். சரிங்களா? நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பண்ணி பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.